திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, மாசி மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்காங்க, மாறுறாங்க அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். முதல்ல பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சத்துல இருக்கார். அவர் பாத்துட்டீங்கன்னா பதினொன்றாம் தேதி கும்ப வீட்டுக்கு போகிறார். சுக்கிரன் ராகு சேர்க்கை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மாசி மாதம் பதினேழாம் தேதி உங்களுக்கு மீன வீட்டுக்கு சனியோட போய் சேர போகிறார். அதே போல சூரியன் புதன் எல்லாமே அதே இடத்துலதான் இருக்காங்க. அஹ் குரு வக்ரகதி தான். ராகு கேதுக்கள் ஆஸ் யூஸ்வலா ஒரு ஒன்றரை வருஷம் டிசம்பர் வரைக்கும் கேது அங்கதான், ராகு இதே இடத்துலதான் இருக்காங்க. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே மீன வீட்டுலதான். ஆஹ் இந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறதுல ரொம்ப கிரிட்டிக்கலான ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ரெண்டு வகையுமே இந்த சுக்கிரன் ராகு கொடுக்கும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ராகுவோட சேர்ந்தால் மகாலட்சுமி யோகம், பெரும் பணம், மகாலட்சுமி கடாட்சம். அதே போல நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சுக்கிர கடாட்சத்துல இருக்கீங்க, அல்லது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா ஒரு வளர்ச்சியை நிச்சயமா அது கொடுக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், அதே போல அழகு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், துணி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்ட துணை துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு மேக்சிமம் வந்து இணைவு ஜாதகத்துல இருக்கும். அப்படி இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. ஏன்னா ராகு அப்படிங்கிறது வளர்ச்சி கிரகம், அதனால வளர்ச்சி கொடுப்பார். அதே போல ஒரு நெகட்டிவும் இருக்கு. இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆஹ் பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருந்தால் இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகம் உங்க குழந்தைகளுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குழந்தை என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து மேக்சிமம் ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடியது, லவ் மேரேஜ் பண்ணக்கூடியது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். இதுல ஏதாவது சுப கிரகங்களுடைய தொடர்பு ஜாதகத்துல இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வரும், ஆனா தப்பிச்சு வந்துடலாம். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பனியாட்ட வந்தது மலையாட்ட வந்தது பனியாட்ட விலைக்கு போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போயிடும். ஏதாவது ஒரு சுபகிரகங்களுடைய தொடர்புகளோ பார்வைகளோ இருந்துருச்சுன்னா. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து இறை வழிபாட்டுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த மாதம் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை. இதுல கூட புதன் இருக்கு. இந்த சுக்கிரன் ராகு புதன் இந்த மூணு பேரும் சேர்றது இந்த சேர்க்கையை எப்படி பலன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன தப்பு பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா புதன் அப்படிங்கிறது அறிவாளி. புதன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் கூட தெரியாத மாதிரி வச்சு வைத்துக் கொள்வார் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ உங்களுக்கு இந்த சேர்க்கை இருக்குது, குழந்தைகளுக்கு இது மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த சேர்க்கை வீட்டுல இருக்கிறது யாருக்குமே தெரியாது, என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, அடுத்து எதை நோக்கி போறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு புரிதலுமே உங்களுக்கு இல்லாதது போல, எந்த ஒரு சிம்டம்ஸுமே உங்களுக்கு இல்லாதது போல காமித்து கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சுக்கிரன், ராகு மற்றும் புதனுடைய சேர்க்கை. சூரியன் இங்க பகை வீட்டுல இருக்கார். ஆக்சுவலா சூரியனோட புதன், சுக்கிரன், ராகு இதெல்லாம் சேரும்போது கொஞ்சம் பித்ருதோஷத்தையும் கொடுக்கும். சூரியன் ராகு சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா பித்ருதோஷம் உள்ள ஜாதகம், தந்தை வழி கர்ம தோஷம் உள்ள ஜாதகம், தந்தை வழி பித்ரு தோஷத்துல கொஞ்சம் அப்பா வளர்ச்சி இல்லாம இருக்காரு, அப்பா உறவுகள்ல அப்பா சொத்து, அப்பா பூர்வீக சொத்து, இதுல எல்லாமே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டும். சோ இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்குதுன்னா இந்த மாதம் வந்து நீங்க இந்த பித்ருதோஷ வழிபாடு செய்யறது நல்லது. அடுத்து சுக்கிரன் போய் உங்களுக்கு சனியோட சேர்றாரு, அங்க போய் உச்சமாகும். இது மிகப்பெரிய சூப்பர் காம்பினேஷன். சுக்கிரன் சனி உச்சமாகி ஒரு கிரகம் சனியோட சேரப்போகுது. இப்படி இருக்கிற இந்த அமைப்பு அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா பெரும் பணத்தை கொண்டு வந்து சேர்த்தும். உங்க ஜாதகம் சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலும் சரி, உங்க ஜாதகம் சுக்கிரன் அம்சம் பெற்ற ஜாதகமா இருந்தாலும் சரி, சனி அம்சம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்க என்ன பிளான் பண்ணி செய்தாலும் அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காம போகாது, பெரும் வளர்ச்சியை கொடுத்துட்டு போகும். நீங்க ஒரு ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது பணமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சனி சுக்கிரன். பிளஸ் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் சுக்கிரன் சனி சேர்க்கை ஜாதகத்தில் இருந்தாலும் நடக்கும். அப்படி இல்லை என்றாலும் அந்த அம்சம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி மட்டும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இந்த நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கும். இப்போ ஒரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த கிரக சேர்க்கைகளை நம்ம பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான மாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலாம் ராசி ராசி அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான சுக்கிரன் ராகுவோடையும் புதனோடையும் சேர்க்கை, அது அஞ்சாம் வீட்டுல. ஜாதகம் நல்லா இருக்கு, யோக ஜாதகமாக இருக்கு, தசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்னா அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது துளாராசிக்கு இந்த மாதம் உண்டு. திடீர் பண வரவு, மகாலட்சுமி கடாட்சம், திடீர் யோகங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை பிறக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், அது பெண் குழந்தையா பிறக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், பிறந்த குழந்தை நல்ல அதிர்ஷ்டம் உள்ள குழந்தையா பிறக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாமே துளாராசிக்கு உண்டு. அவரே எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால ஜாதகம் சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை, எட்டு ஏன் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் தலைக்குனிவு, கொஞ்சம் அவமானங்கள், பெண்கள்னால ஆண்களுக்கு பிரச்சனை, ஆண்கள்னால பெண்களுக்கு பிரச்சனை, தேவையில்லாத பழி பாவங்களை சுமக்க வேண்டிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சத்துல இருக்கார் பதினொன்றாம் தேதி வரைக்கும். அப்ப ரெண்டாம் அதிபதி உச்சமானால் பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுப்பது, தெளிவான ஒரு பேச்சு, கம்பீரமான ஒரு பேச்சு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப அவரே உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் ஆகி கேந்திராதிபதியும் ஆகி கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் பெருமாளுடைய அனுகிரகம் நிறைய உண்டு இந்த மாசம். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அம்மா வழியிலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் வந்து சேரும். மனைவி வழி சொத்துக்களும் வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள், நல்ல வரனா அமைஞ்சு வர்றது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவனோ மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனைவியோ அமைந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாசம் உண்டு. அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் இதுலயே பாத்தீங்கன்னா நீ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இது நல்ல பலன். பதினொன்றாம் தேதிக்கு மேல அவரும் அஞ்சாம் தேதி ராகுவோட சேர்றார். அப்ப செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்கணும். பண வரவு நல்லா இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் அதற்கப்புறம் பேச்சுவார்த்தையில பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதியும் ராகுவோட சேரும் பொழுது அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகம், குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருந்து வரன் பார்த்து கொள்வது, வரன் வந்த வரன் வந்து அந்த குடும்பத்தை பத்தி விசாரிச்சவே ராகுங்கிறது ஒரு திருட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஏமாற்று கிரகம்னு சொல்லுவோம். அப்ப ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நம்பி ஏமாற வைக்கிறது, பேசி ஏமாத்துறது இதெல்லாம் நடக்கும். சோ அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருந்தாலும் இப்ப சுக்கிரனோட சேர்ந்து அவர் உச்சமாக போறார். ஒரு உச்ச கிரகத்தோட ஒரு கிரகம் சேரும்போது உச்ச பலனை அந்த கிரகங்களும் சேர்ந்து கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு, ஒரு விதிகள் உண்டு. அப்ப சுக்கிரன் சனி சேர்க்கை ஆகும் பொழுது உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு மேல துளாராசிக்கு மிகப்பெரிய பணம் வருது, கடன் அடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு, ஒரு இடமாற்றங்கள், திடீர் பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீதமான ராஜயோகங்கள் இதெல்லாம் பதினேழாம் தேதிக்கு மேல மிக அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான அதிகமான கிரக சூழ்நிலைகள் இந்த மாசம் உண்டு. சோ அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அவரும் வந்து அஞ்சாம் வீட்டுல தான் இருக்கார். ஒன்பது குடையவர் அஞ்சுல, லக்னாதிபதி அஞ்சுல. ஒரு ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பது இந்த மூன்று கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் வளர்த்தாலே அவன் லைஃப் செட்டில். ரெண்டு கிரகம் வளர்த்துச்சுன்னா பெயர் புகழோட வாழ்வார். மூணு கிரகம் வளர்த்துச்சுன்னா அரசனை போல வாழ்வார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப இப்ப துளாராசி பார்த்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது எல்லாமே அருமையா இருக்கு. இந்த ஒன்னாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவங்க மூணு பேருமே தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து மாறி மாறி இருந்துக்கிறாங்க. சோ இது வந்து இதனோட கிரக சேர்க்கைகளும் இந்த இடம் மாற்றங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், பெயர் புகழை கொடுக்கும், கோவில் கட்டுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறது, கும்பாபிஷேகம் பண்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, வேலைக்காக போறது, அல்லது தன்னுடைய குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போறது, அல்லது குழந்தைகள் வெளிநாட்டுல இருக்காங்க நீங்க அவங்களோட போய் இருக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த மாசம் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு.
அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, நல்ல குரு அமைஞ்சு வர்றது, ஒரு வழிகாட்டி உங்களுக்கு கிடைக்கிறது, இதெல்லாமே நடக்கும். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவரும் அஞ்சுல தான் இருக்காரு. அவர் லாபஸ்தானாதிபதி. அப்ப லாபஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால் லாபங்கள் பெருகும். குழந்தைகள் மூலமாக லாபங்கள் பெருகும். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அஞ்சு பதினொன்று தொடர்பு ஏற்பட்டால் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கான பெரிய அதிர்ஷ்டங்கள். பதினொன்றாம் இடங்கள் பெரிய வீடு. அப்போ பெரிய அதிர்ஷ்டங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். துளாராசிக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இந்த மாதம் யோகமான மாதமே. அருமையா இருக்க போகுது, நல்ல மூவ் ஆக போகுது இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு டைமிங். சோ பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாக்கிய முறைப்படி சனி ஐந்தில் இருந்தாலும் ஆஹ் திருக்கணித முறைப்படி ஆறாம் வீட்டுக்கு போயிடுச்சு. அப்போ அப்படி இருந்தாலும் இந்த மார்ச்சோட உங்களுக்கு அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விலகும் பொழுது குழந்தைகள் ரீதியாக இருந்த தடை தாமதங்களா உடைஞ்சு அவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. ஜாதகம் நல்லா இருந்துட்டாலோ நான் சொல்லக்கூடிய ஆஹ் இந்த கருத்துக்கள் உங்க தசாபுத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.